இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணி மோதிய முதல் டெஸ்ட் போட்டியில் மூன்றாம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இங்கிலாந்து அணி 126 ரன்கள் முன்னிலையில் உள்ளது. Ollie pope 148 ரன்களுடனும் அவுட் ஆகாமல் களத்தில் உள்ளார். 100 ரன்கள் இங்கிலாந்து அணி சேர்த்தால் இந்திய அணி பெறுவது கடினம். முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி 246 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இங்கிலாந்து அணியின் கேப்டன் அதிகபட்சமாக 70 ரன்கள் அடித்தார். இந்திய அணி சார்பில் ஜடேஜா மற்றும் அஸ்வின் தலா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்கள். அடுத்து இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 436 ரன்கள் சேர்த்து ஆல் அவுட் ஆனது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் அதிரடியாக விளையாடி 80 ரன்கள் அடித்திருந்த போது ஜோ ரூட்டிடம் விக்கெட்டை இழந்தார். அடுத்து களமிறங்கிய KL ராகுல் விராட் கோலி இல்லாத பட்சத்தில் பொறுமையாக விளையாடி 86 ரன்கள் அடித்து இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டார். அடுத்து களமிறங்கிய ஜடேஜா 87 ரன்கள் அடித்து அவுட் ஆனார். இந்திய அணி அதன் பின் இந்திய அணி 190 ரன்கள் முன்னிலையில் இருந்தபோது 436 ரன்களுக்கு முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி ஆல் அவுட் ஆனது. இங்கிலாந்து அணி சார்பில் பார்ட் டைம் ஸ்பின்னராக ஜோ ரூட் அதிரடியாக பந்து வீசி 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து அணி 163 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. அடுத்து களமிறங்கிய ஓலி பாப் மற்றும் பென் ஃபோக்ஸ் இருவரும் 123 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து அக்ஷர் பட்டேல் பந்துவீச்சில் பென் ஃபோக்ஸ் அவுட் ஆனார். மறுபுறம் அதிரடியாக விளையாடிய ஓலி பாப் சதம் விளாசினார். இந்திய அணியின் மெயின் ஸ்பின்னர்கள் அஸ்வின், அக்ஷர் மற்றும் ஜடேஜா பந்துகளை நன்றாக எதிர்கொண்டு 148 ரன்களுடனும் நாட் அவுட்டில் உள்ளார் Ollie pope. England அணி 126 ரன்கள் முன்னிலையில் உள்ளது. இங்கிலாந்து அணி இன்னும் 100 ரன்கள் அடித்தால் இந்திய அணி வெற்றி பெறுவது கடினம். ஸோ இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியை இந்திய அணி வெற்றி பெறுமா? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.